ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா, அத்தியாயம் 12. ஒன்றே செய்க. கவனம் என்பது மனதை ஒரே நோக்கில் இயங்க செய்வது. தியானத்தின் தொடக்கமும் இதுதான். தியானத்தில் உட்கார்ந்தவுடன் மனம் இங்கும் அங்கும் அலையும். இதை பார்த்து நேரத்தை வீணாக்கி கொண்டு இருப்பதாக எண்ணிவிட வேண்டாம். இவ்வாறு எண்ணுவதுதான் தியானம் பண்ணுவதற்கு தொடங்கும் ஒவ்வொருவருடைய அனுபவமாக இருக்கிறது. தியானம் செய்ய உட்கார்ந்த உடனே மனம் ஒருமுகப்பட்டு விட வேண்டும் என்று பலர் விரும்புகிறார்கள். தியானம் செய்ய உட்கார்ந்தவுடன் ஒருபோதும் மனம் ஒருமுகப்படாது. அது தன் இயல்பின்படி அலைய ஆரம்பிக்கும். இதை பார்த்தவுடன் காலத்தை வீண் போக்குகிறோம் என்று எண்ணிவிடுகிறார்கள். தொடர்ந்து தியானம் செய்யாமல் எழுந்து போய் விடுகிறார்கள். இப்படி செய்வது ஒரு பெரிய தவறாகும். நம்மால் நம் மனதை உடனே ஒருமுகப்படுத்திவிட முடியாது. அதற்கு போதுமான அளவு முதலில் மனதுக்கு பயிற்சி தர வேண்டும். மனம் அங்கும் இங்கும் அலையும் போது அதை திரும்ப கொண்டு வர வேண்டும். ஒரு குறிக்கோளுடன் அதை இயங்கும்படி செய்ய வேண்டும். வருக வருக என்று மனதை திரும்ப அழைத்து வர வேண்டும். எதை கவனிக்க வேண்டுமோ அதை கவனிக்கும்படி மனதுக்கு தொடர்ந்து பயிற்சி கொடுத்து வர வேண்டும். இந்த பயிற்சியில் ஈடுபடுவதற்கு மனதுக்கு ஒரு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்த வேண்டும். தியானத்தின் போது மற்ற கருத்துக்களில் மனம் ஈடுபடுவதற்கு அதற்கு இடம் தரக்கூடாது. தியான நிலையிலேயே நிலைத்து இருக்கும்படி மனதுக்கு நிதானமாக அறிவூட்ட வேண்டும். இதுதான் ஒரு குறிக்கோளில் கவனத்தை வளர்க்கும் முறை. ஒரு குறிக்கோளில் கவனம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை தொடர்ந்து நிற்கும் போது தியானம் தொடங்குகிறது. இது போன்ற எந்த ஆயத்தமும் செய்யாமல் உட்கார்ந்த உடனேயே மனம் தியான நிலைக்கு வந்துவிட வேண்டும் என்று சாதாரண மக்கள் நினைக்கிறார்கள். இம்மாதிரி ஆயத்தம் செய்து கொள்ள தவறினால் மனமோ புலன்களோ உடம்போ நம்முடன் ஒருபோதும் ஒத்துழைக்காது. ஓ, நான் இப்போது தியானத்தில் இருக்கிறேன் என்று மனம் சொல்ல தொடங்குமானால் அது உண்மையில் தியானத்தில் இல்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மனம் இவ்வாறு சொல்வதற்கு அனுமதிப்பதும் தியானமாகாது. நாம் நினைப்பது போல மனதை அடக்கி ஒருநிலைப்படுத்துவது அவ்வளவு எளிய காரியம் அல்ல. அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டே இருப்பதுதான் மனதின் வழக்கமாக இருக்கிறது. அங்கும் இங்கும் திரிகிற மனதை அடிக்கடி ஒரு குறிக்கோளுக்குள் கொண்டு வந்து குறிப்பிட்ட கால அளவு அந்த குறிக்கோளுடன் இயங்க செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் தியானமே உருவாகிறது. தியானம் செய்வதனால் உண்டாகும் இன்பத்தை அனுபவித்த மனம் பின்னர் வேறு எதையும் செய்ய விரும்பாது. இறை உணர்வில் மனம் ஊன்றி நின்று இயங்கும்படி செய்வதுதான் தியானம் செய்பவர்களின் ஒரே வேலையாகும். மற்றவை எல்லாம் நடக்கிறபடி நடக்கட்டும், அதை பற்றி வீணாக கவலைப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். நமக்கு வேண்டியது என்ன? யோக நித்திரை என்னும் சமாதி நிலையை பெறுவது. தியானத்தின் நோக்கமே யோக நித்திரையில் ஆழ்வதுதான், சமாதி நிலையை பெறுவதுதான். சமாதி என்பது இறை உணர்வை பெற்று மகிழ்வது. இது இயற்கையாகவே நிகழக்கூடியது. நாம் நிம்மதியுடன் தூங்க விரும்பினால் என்ன செய்கிறோம்? அதற்கு வேண்டிய சூழ்நிலைகளை கவனமாக ஆயத்தம் செய்து கொள்கிறோம் அல்லவா? தூங்குவதற்கு முன்னால் வெதுவெதுப்பான நீரில் குளிக்கிறோம். இளம் சூடுள்ள பாலில் 2 கரண்டி சுத்தமான தேனை கலக்கிறோம். அதை மெதுவாக சுவைத்து சாப்பிடுகிறோம். படுக்கை அறைகள் சுகந்த மணமும் இனிய மெல்லிசையும் எழுவதற்கு ஏற்பாடு செய்து கொள்கிறோம். படுக்கை சுத்தமாக இருக்கிறதா என்று பார்க்கிறோம். அதை சுத்தப்படுத்திக் கொள்கிறோம். மின்விசிறியையோ குளிர்சாதனத்தையோ போதுமான அளவு நாம் தூக்கத்திற்கு உதவும்படியாக செய்து கொள்கிறோம். இவ்வளவு காரியங்களையும் கவனத்துடன் செய்து கொண்ட பின் படுக்கையில் நிம்மதியாக படுக்கிறோம். அடுத்த கணமே உடலை அதன் போக்கில் தளர்த்தி அதை ஓய்வு பெற விடுகிறோம். சுகந்த மணமும் இனிய மெல்லிசையும் நம்மை தழுவுகிறது. அந்த மெல்லிசையில் மனதை ஒன்ற விடுகிறோம். வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் வேலைகளை பற்றிய சிந்தனையில் இருந்து நம்மை விடுவித்துக் கொள்கிறோம். திரைப்பட காட்சி முதலிய பொழுதுபோக்குகளை பற்றிய எண்ணங்களையும் விட்டு விடுகிறோம். இனிய மெல்லிசை ஒன்றில் மட்டும் மனதை ஒன்ற செய்து ஒரு வகையான தியானத்தில் ஆழ்கிறோம். மெல்ல மெல்ல நம் உணர்வுகள் நழுவுகின்றன. நம்மையும் அறியாமல் நாம் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுகிறோம். தூங்கப் போகிறோம் என்ற எண்ணமே இல்லாமல் இவைகள் எல்லாம் இயற்கையாக நடைபெற வேண்டும். தூக்கத்தில் ஆழ்ந்தவுடன் எந்த உணர்வும் நம்மை அணுகுவதில்லை. எவ்வாறு நாம் தூங்குகிறோம் என்றோ தூங்குவதற்காக முயற்சிக்கிறோம் என்றோ நாம் அப்போது எண்ணிக்கொண்டு இருப்பதில்லை. இந்த மாதிரி இயற்கையான ஒரு இனிய புனிதமான தூக்க நிலைதான் யோக நித்திரை என்னும் சமாதி. தூங்கும் போதோ சிறிதும் உணர்வில்லாமல் தூங்குகிறோம். சமாதி என்னும் யோக நித்திரையிலே முழுமையான உணர்வுடன் இருக்கிறோம். யோக நித்திரை என்னும் சமாதி நிலையில் இருக்கும்போது ஏற்படும் உணர்வு சாதாரண உணர்வு அல்ல, மிக புனிதமான முழுமை பெற்ற உணர்வு. இந்த புனிதமான உணர்வை உடல் ஓய்வை எடுத்துக்கொள்வதற்காக தாங்கும் வெறும் தூக்கத்தில் இருக்கும்போது நாம் பெற முடியாது. யோக நித்திரையில் இருக்கும்போதுதான், சமாதி நிலையில்தான் பெற முடியும். யோக நித்திரையில் சமாதி நிலையில் இயற்கை உண்மையை காண்கிறோம், அதை அனுபவிக்கிறோம். இயற்கை உண்மையை அறிந்து அதை அனுபவிக்கும் தூய்மையான புனிதமான நிலையை அடைவதுதான் தியானம். சாதாரணமாக நாம் தூங்கும்போது இயற்கை உண்மையை அறிந்து கொள்ள முடியாது. அதனால் அதை அனுபவிக்கும் நிலையையும் பெற முடியாது. எந்த உணர்வும் இல்லாமல் நமது உடல் ஓய்வு பெற்று உறங்கும், அவ்வளவுதான். உடல் ஓய்வுக்காக உறங்கும் உணர்வற்ற நிலையிலும் இயற்கை உண்மையை அறியும் ஆற்றல் உள்ள உயிர் மட்டும் உணர்வுடன் விழிப்புடனும் இருக்கிறது. அதனால்தான் தூங்கி எழுந்தவுடன் நான் நன்றாக தூங்கினேன் என்று சொல்கிறோம். நம் உயிருக்குள் உயிராக இருக்கும் இறைவன் நம்மை இடைவிடாமல் கண்காணித்து கொண்டே இருக்கிறார். அவருக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. இந்த இயற்கை உண்மையை அறிந்து கொள்ளும் அறிவுதான் இறைவனின் வடிவம். அதுதான் நம்முடைய உண்மையான வடிவமும் ஆகும். உயிருக்குள் உயிராக இருந்து நம்மை இயக்கும் இறைவனும் உறங்குவது இல்லை, உயிரும் உறங்குவது இல்லை. உயிர் உலகை உணர்வதற்காக கருவியாக இருப்பது மனம். அது களைப்பு அடைந்த போது ஓய்வு எடுத்துக் கொள்வதற்காக உறங்குகிறது. தான் இழந்த ஆற்றலை மீண்டும் பெறுவதற்காகவே உறங்குகிறது. மனம் தியானத்தில் போதுமான ஆற்றலை பெற்று தூய்மை அடைந்தவுடன் நாம் நம் உண்மை தன்மையை அறிந்து கொள்கிறோம். இறைவனின் அருளால் இயற்கை உண்மையான இறைவனை அறிபவர்கள் நாம் தான் என்பதையும் தெரிந்து கொள்கிறோம். சமாதி என்னும் யோக நித்திரையில் இயற்கை உண்மையை அறிந்து கொள்பவர்களும் நாம் தான் என்பதை புரிந்து கொள்கிறோம். நம் மனம் சாதாரண நித்திரையில் தன் களைப்பு நீங்குவதற்காக ஓய்வு எடுத்துக்கொள்கிறது. அப்போது அதற்கு ஒரு உணர்வும் இருப்பதில்லை. யோக நித்திரையில் இருக்கும் மனமோ தன் சக்தியை பெருக்கிக் கொள்கிறது. எல்லாவற்றையும் உணர்ந்து கொள்ளும் மகத்தான ஆற்றலுடன் சமாதி நிலையில் இருக்கிறது. தியான நிலையில் நம்மை சிறுமைப்படுத்தி ஆட்டி வைத்துக் கொண்டிருந்த அறியாமை நிறைந்த ஆணவம் செத்து போகிறது. உண்மையை சொல்ல வேண்டுமானால் ஆன்மீக பயிற்சியின் குறிக்கோளே அறியாமை நிறைந்த ஆணவத்தை கொள்ளுவதுதான். அறியாமை நிறைந்த ஆணவத்தினால்தான் நாம் ஒவ்வொருவரும் நாம் விரும்பும் பொருட்களுடனும் வெறுக்கும் பொருள்களுடனும் நம்மை தொடர்பு படுத்திக் கொள்கிறோம். உறவு என்றும் பகைமை என்றும் பாகுபடுத்திக் கொள்கிறோம். இந்த தன்னல தன்மையான குறுகிய வட்டத்தில் நம்மை வைத்து ஆட்டி படைக்கும் அறியாமை நிறைந்த ஆணவத்தை கொல்ல வேண்டும். இதைத்தான் என் குருநாதர் சுவாமி சிவானந்த அடிகள் உண்மையான வாழ்க்கை வாழ வேண்டுமானால் தன்னலமற்றவனாக வாழ வேண்டும் என்று சொல்லுவார். என் குருநாதர் சிவானந்த அடிகள் சொல்லும் வாழ்க்கை இது. நாம் நம் அறியாமை நிறைந்த ஆணவத்தின் பிடிக்குள் அகப்பட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள் வாழ்ந்து வருகிறோம். இது தற்காலிகமான வாழ்க்கை. இதிலிருந்து விடுபட வேண்டும். விரிவான நிரந்தரமான நிலைத்த வாழ்க்கை வாழ வேண்டும். முழு வாழ்க்கை பேரின்ப வாழ்க்கை. இதுதான் ஒவ்வொருவரும் பெற வேண்டிய உன்னதமான வாழ்க்கையும் ஆகும். மகரிஷி சுவாமி சிவானந்த அடிகள் அடிக்கடி வற்புறுத்தி வந்த செய்தி இதுதான். தியானத்தின் மூலமாக நாம் அடைய வேண்டிய வாழ்க்கையும் இதுதான். நம் மனதை அமைதிப்படுத்துவதற்கு மெதுவாக முயன்று வருகிறோம். உலகம் எல்லாம் நம்முடையது என்ற உன்னதமான உணர்வை நாம் அடையும் போது நம் மனம் அளவிட முடியாத பெருமதிப்பை பெற்றுவிடுகிறது. எதற்கும் கட்டுப்படாமல் தன் இஷ்டப்படி எல்லாம் ஓடி நம்மை ஆட்டி படைத்து கொண்டிருந்த மௌட்டிக மனதை தியானத்தின் மூலமாக ஒரு இடத்துக்குள் கொண்டு வந்து நிறுத்திவிட்டோம். ஆண்டவரே, தங்களை நான் அணுக விரும்பிய போது அறியாமை நிறைந்த என் ஆணவம் நான் தங்களை அடைந்து விட்டேன், தங்களை பற்றி கொண்டேன் என்று சொல்லிக் கொள்கிறது.
தன்னை ஒரு பெரிய மனிதன் என்று எண்ணிக்கொண்டிருந்த என் ஆணவம் தங்களை நான் நெருங்க நெருங்க படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. இறுதியில் அது இருந்த இடம் தெரியாமல் கரைந்து மறைந்து விட்டது என்கிறார் இறை உணர்வில் தோய்ந்த ஒரு ஞானி. இறைவனை நாம் நெருங்க நெருங்க நம்மிடம் மேலோங்கி நின்ற நான் என்ற பெரிய ஆணவம் சிறுக சிறுக குறைந்து குறுகுகிறது. நாம் இறைவனின் அருளுக்கு பாத்திரமாகும் போது, அவனை கண்டு அனுபவிக்கும் போது நம்மிடம் இருந்த ஆணவம் அடியோடு அழிந்து போகிறது. அகங்காரத்தின் அழிவு தியானத்தில்தான் ஏற்படுகிறது. கவனம், தியானம், சமாதி என்பவை ராஜயோகத்தின் கடைசி மூன்று படிகள். இவைகள் ராஜயோகத்தின் அக உறுப்புகள். மனதை ஒருமுகப்படுத்த முயல்வது கவனம். குறிப்பிட்ட கால அளவுக்கு மேல் மனம் கவனத்துடன் நிலைத்து நிற்கும் போது தியான நிலைக்குள் மனம் வந்துவிடுகிறது. தியான நிலையில் ஒருமுகப்பட்ட மனம் யோக நித்ரை என்ற சமாதி நிலையை, இறை உணர்வை பெற்று மகிழ்கிறது. அறிபவர், அறியப்படும் பொருள், அறிகின்ற முறை என்று தியானத்தில் மூன்று பாகங்கள் இருக்கின்றன. உயிர்தான் தியானிக்கிறது, அதுவே தியான பொருளும் ஆகிறது, தியானிக்கும் முறையாகவும் ஆகிறது. நாம் தான் அறிபவர். நாம் அறிகின்ற முறையால் நாம் விரும்பும் பொருளை காண்கிறோம். தியானம் மேலும் மேலும் ஆழ்ந்து செல்கிறது. அப்போது அறிபவர், அறியும் பொருள், அறிவு என்ற மூன்றும் ஒன்றாகி விடுகின்றன. எதை பற்றி நாம் அறிய விரும்புகிறோமோ அதுவே நாமாக மாறுகிறோம். இதற்கு மேலும் அறிய வேண்டிய அறிவு முறை என்று ஒன்றும் இல்லை. அறிபவர், அறியும் பொருள், அறிவு என்ற மூன்றும் ஒன்றாகும் நிலைதான் சமாதி யோக நித்ரை. இங்கே ஒன்றுக்கு ஒன்று முரண்படும் பொருள் ஒன்றும் கிடையாது. நம்மையே இறைவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறோம். எதை அடைய வேண்டும் என்று விரும்பினோமோ அதையும் அடைந்து விடுகிறோம். இந்த புனிதமான நிலையை பெறுவதற்காகத்தான் இறைவனை பற்றியோ அவர் அருளை பற்றியோ எண்ணி தியானிக்கிறோம். இந்த தன்மையை நாம் பெற்றுவிட்ட போது நாம் தியானத்தின் குறிக்கோளை அடைந்து விடுகிறோம். அதில் வெற்றி பெற்று விடுகிறோம். நம்முடைய ஆணவத்தை அடியோடு இழப்பதற்கு முன்னால் நாம் இந்த நிலைக்கு உயர முடியாது. நாமும் இறைவனும் இரண்டல்ல, நாம் வேறு இறைவன் வேறு அல்ல, நாமும் இறைவனும் ஒன்றுதான் என்பதையே தியானம் நமக்கு அறிவிக்கிறது. இப்போது நம்மிடம் இரண்டு இல்லை, ஒன்றுதான் இருக்கிறது. அந்த ஒன்று உயிரா அல்லது இறைவனா? உயிரும் இறைவனும் ஒரே தன்மையை அடையும் போது தான் என்ற இரண்டு என்ற நிலை அழிகிறது, ஒன்று என்ற நிலை ஏற்படுகிறது. உயிர் இறைவனின் தன்மைக்கு உயராத போது அது எப்படி இறைவனுடன் இணைய முடியும்? இறைவனின் குரலை கேட்க முடியும்? வானொலி நிலையத்தில் வானவெளியில் ஒளி பரப்பும் கருவி ஒன்று இருக்கிறது. அது செய்திகளை ஒரு குறிப்பிட்ட ஒளி அதிர்வு அலை அளவுகளில் வானவெளியில் அனுப்புகிறது. அதே ஒளி அதிர்வு அலை அளவுகளை உடைய வானொலி பெட்டிகள் தான் அந்த செய்திகளை வாங்கி நமக்கு கொடுக்க முடியும்.
வானவெளியில் ஒளிபரப்பும் கருவி அனுப்பும் ஒளி அதிர்வு அலை அளவுகளிலும் அதை வாங்கி கொடுக்கும் வானொலி பெட்டியின் ஒலி அதிர்வு அலை அளவுகளிலும் ஒரு சிறு வேறுபாடு இருந்தாலும் வானொலி நிலையம் ஒளி பரப்பும் செய்திகளையோ இனிய இசையையோ நாம் கேட்க முடியாது. வானொலி பெட்டியிலும் வானவெளியில் ஒளியை பரப்பும் கருவியிலும் ஒரே அளவு ஒளி அதிர்வு அலை இருந்தால் ஒழிய வானொலி நிலையம் வானவெளியில் ஒளிபரப்பும் செய்திகளை நாம் கேட்க முடியாது. ஒலி அதிர்வு அலைகளை ஒளி பரப்பும் கருவியும் அந்த ஒலி அதிர்வு அலைகளை வாங்கும் வானொலி பெட்டியும் ஒலி அதிர்வு அலைகளை ஒரே அளவில் ஒளிபரப்பவும் வாங்கவும் கூடிய முறையில் அமைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் ஒளிபரப்பும் செய்திகளையோ இசைகளையோ நாம் கேட்டு அனுபவிக்க முடியும். இதுதான் ஆழ்ந்த தியானத்தில் நம்முள் நடைபெறுகிற நிகழ்ச்சி. நாம் நம்மையே முழுமையாக இறைவனுக்கு அர்ப்பணம் செய்வதுதான் தியானத்தின் முழு நிலை. அப்போதுதான் நாமும் இறைவனும் ஒரே தன்மையை அடைந்து இறை இன்பத்தை அனுபவிக்க முடியும். நானும் என் தந்தையும் ஒருவரே என்று ஒரு ஞானி சொன்னார். தந்தையை பற்றி அவர் எண்ணிய போது தம்மையே அவருக்கு அர்ப்பணித்து விட்டார். அதனால் தந்தை வேறு தான் வேறு என்ற நிலையை மறந்தார். தந்தையும் தானும் ஒன்றே என்ற ஒருமையை பெற்றார். அந்த அனுபவத்தை சொல்கிறார். இதுதான் ஆன்மீக அனுபவத்தின் இனிய புனித நிகழ்ச்சி. இறைவனிடத்தில் நம்மை நாமே அர்ப்பணித்துக் கொள்கிறோம். நம்முடைய தனித்தன்மையை நாம் இறைவனுக்கு அர்ப்பணிக்க தயங்கினால் நாம் இறைவனை அறிந்து அடைய முடியாது, அனுபவிக்க முடியாது. தியானத்தின் மூலமாக இறைவனிடம் நம்மை அர்ப்பணிப்பதற்கு பலர் பயந்து நடுங்குகிறார்கள். இதனால் அவர்கள் தியான ஒழுங்கு களைகிறது. தங்கள் ஆணவத்திற்குள் மீண்டும் குதிக்கிறார்கள். புலன் இன்பத்தை அனுபவிக்கும் உயிரின் விருப்பத்தால் உந்தப்பட்டு தியானத்திலிருந்து விலகி விடுகிறார்கள். தியானத்தில் தம்மையே இழப்பதற்கு அஞ்சி சிலர் தியானத்திலிருந்து விலகி விடுகிறார்கள். தியானத்தில் அவர்கள் தம்மையை இழப்பதற்கு பயப்பட தேவையில்லை. நம்மையே நாம் இழப்பது தியானத்தில் தான் முடியும். இது மிகவும் இன்பமானது, மகிழ்ச்சி தரக்கூடியது. இதில் கவலைப்படுவதற்கோ பயப்படுவதற்கோ ஒன்றுமில்லை. நம்மையே நாம் இழப்பது என்றால் என்ன? நம்முடைய அறியாமையாகிய ஆணவத்தை இழப்பதுதான். நாம் உண்மையான மனிதனாக உயர்வதுதான். தியானம் பரிபூரணம் அடையும் போது ஆணவம் தானே மறைந்து விடுகிறது. நாம் மனித நிலைக்கு தானே உயர்ந்து விடுகிறோம். ஆணவத்தின் அழிவிலிருந்துதான் உண்மையான வாழ்க்கையே தொடங்குகிறது. இதைத்தான் செத்தார் எழுவார் என்றும் ஆணவத்தை அழித்தவரே வாழ்க்கையை தொடங்குகிறார் என்றும் சொல்கிறார் என் குருநாதர். ஆணவத்தை அழிப்பதற்கும் அறியாமையை கொல்வதற்கும் தயங்க தேவையில்லை. இதுதான் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த உன் முழுமையான வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்லும். தியானம் செய்யும் போது எதை தியானிக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எதை விரும்புகிறோமோ அதை தியானத்தின் மூலம் அடையலாம்.
எதை விரும்பி மனம் தியானம் செய்கிறதோ அதன் தன்மையை அது பெற்று விடுகிறது. இறைவனை எண்ணி நாம் தியானித்தால் நாம் இறை நிலையை பெறுகிறோம். நாம் எண்ணுவது போலவே நமது வாழ்க்கையும் உருவாகிறது. ஒரு குரங்கை நினைத்து கொண்டு தியானம் செய்தால் என்ன நடக்கும் என்பதை நான் சொல்ல வேண்டுமா? நீங்களே புரிந்து கொள்ளலாம். அதனால் எதை நினைத்து தியானம் செய்ய வேண்டும் என்பதில் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு புகழ்பெற்ற விளையாட்டு வீரனை எண்ணி தியானம் செய்தால் படிப்படியாக அவனுடைய திறமையை மனமடைந்து விடும். அவனைப் போலவே ஒரு நாள் நாம் புகழ்பெற்ற விளையாட்டு வீரனாகவும் விளங்கலாம். ஈடு இணையற்ற மல்யுத்த வீரனாக விளங்க விரும்பினால் நாம் அறிந்த புகழ்பெற்ற மல்யுத்த வீரர்களின் படங்களை நம்மை சுற்றிலும் வைத்துக்கொண்டு அவர்களைப் போல வர வேண்டும் என்று தியானித்து வர வேண்டும். காலத்தால் நாமும் புகழ்பெற்ற மல்யுத்த வீரனாக திகழ முடியும். ஒரு சினிமா நட்சத்திரமாக புகழ் பெற விளங்க விரும்பினாலும் புகழ்பெற்ற சினிமா நட்சத்திரங்களின் படங்களை தியான அறையில் வைத்துக்கொண்டு தியானம் செய்யலாம். அதில் ஒரு நாள் வெற்றியும் பெறலாம். கடவுளைப் போல ஆக விரும்பினால் நம்மையே கடவுளுக்கு பூரணமாக அர்ப்பணிப்பதற்கு தயாராகிவிட வேண்டும். இறைவனை காட்டும் அடையாளங்களையும் படங்களையும் நம்மை சுற்றிலும் வைத்துக்கொண்டு தியானிக்க வேண்டும். தியானத்துக்காக நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளும் உருவங்களும் அடையாளங்களும் நாம் விரும்புகிற பொருளை கொடுக்கும் ஆற்றல் உடையதாக இருக்க வேண்டும். அவை நம்மை மேல்நிலைக்கு உயர்த்தக்கூடியதாகவும் உன்னதமான மகிழ்ச்சியை அளிக்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். உலகம் முழுவதையும் பேதமில்லாமல் நேசிக்கும் விருந்த மனப்பான்மையை வழங்கி நம்மை வாழ்க்கையில் தூய்மையுடையவராகவும் கருணை உடையவராகவும் மாற்றும் ஆற்றலை வழங்கக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். தியானம் செய்வதற்கு பல்வேறு முறைகளும் வழிகளும் இருக்கின்றன. ஒரு பொருளையோ ஒரு லட்சியத்தையோ ஒரு எண்ணத்தையோ ஒரு மந்திரத்தையோ ஓரிடத்தில் அமர்ந்து தொடர்ந்து கவனத்துடன் நினைத்து வருவதுதான் தியானம். நமக்கு விருப்பமானவற்றை நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மிக எளிதாக நம் மனம் ஏற்றுக்கொள்ளும் பொருளை எடுத்துக்கொண்டு தியானம் பண்ணுவதுதான் அதன் தொடக்க காலத்தில் மிகவும் சுலபமாக இருக்கும். தியானம் செய்பவர்கள் தங்கள் வழக்கத்துக்கும் விருப்பத்துக்கும் ஏற்ப தங்களுக்கு உதவி செய்யக்கூடியவற்றை தியான பொருளாக அமைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஒரு புனிதமான ஞானியையோ உத்தமமான சித்தரையோ தியானத்துக்கு உரியவராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். சிவபெருமானியோ மகாவிஷ்ணுயோ கௌதம புத்தரையோ இயேசுநாதரையோ தியானத்துக்குரிய நாயகராக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். மனித உருவத்தில் இருக்கும் மகான்களையோ ஞானிகளையோ விரும்பாவிட்டால் இயற்கை காட்சிகளாகிய உதய சூரியனையோ முழு நிலவையோ சுடர்விட்டு மின்னும் நட்சத்திரங்களையோ தியானத்துக்குரிய பொருளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நம் மனதுக்கு இனிமையையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து வரும் கனவு காட்சிகளில் ஒன்றை கூட தியானத்துக்கு உரிய பொருளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்று யோக நூல் கூறுகின்றன.
எப்போதாவது நம் கனவில் கண்ட இறைவன் திருவுருவத்தையோ ஞானிகளின் திருவுருவத்தையோ சித்தர்களின் திருவுருவத்தையோ தியானத்துக்கு உரிய பொருளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அந்த புனிதமான உருவத்தை அடிக்கடி மனதில் தோன்றும்படி செய்து கொள்ள வேண்டும். இப்படி செய்து கொள்வதுதான் தியானம். இறைவன் எல்லா இடங்களிலும் எல்லா பொருள்களிலும் விரவி நிலை பெற்று இருப்பவர். ஆதலால் இறைவனை அடைவதற்கு எந்த உருவத்திலும் எந்த வழியிலும் அணுகலாம். எல்லா பொருள்களிலும் எல்லா இடங்களிலும் இறைவனை காணலாம் என்ற இந்த உண்மையைத்தான் இப்போது புதிய வேகத்துடன் தோன்றி பரவுகிற உயர்நிலை தியானம் என்னும் இயக்கமும் தெரிவிக்கிறது. தியானத்தின் முடிவான நோக்கம் என்ன? உடம்பையும் உள்ளத்தையும் கடந்து ஆன்மாவை நோக்கி மேலே செல்வதுதான். நம்முடைய தியானம் ஆன்மீக பயனை தர வேண்டுமே ஆனால் நாம் உடம்பையும் மனதையும் கடந்து ஆன்மீக நிலையை அடைய வேண்டும். ஆன்மாவை அடைய வேண்டும் என்று தியானத்தில் எழும் எண்ணத்தினாலும் குறிக்கோளினாலும் நாம் ஆன்மாவை அடைந்துவிட முடியும். ஆன்ம நிலையை அடைவதுதான் நமது தியானத்தின் நோக்கமானால் நாம் அதை நம் உடம்பு அளவிலோ மனதின் அளவிலோ அடைந்துவிட முடியாது. உடம்பையும் மனதையும் கடந்து தியானத்தில் இருக்க வேண்டும். அப்போது நாம் தூள உடம்பை உடையவராகவோ சூட்சும உடம்பை உடையவராகவோ இருக்க மாட்டோம். காரண உடம்பில் இருக்கும் ஆன்ம வடிவினராகவே விளங்குவோம். எல்லா விதமான தியான முறைகளும் நம் உடம்பையும் மனதையும் ஆன்ம வடிவினராக விளங்குவதற்கே வழிகாட்டுகின்றன. ஆனால் இதுதான் உயர்நிலை தியானம் என்று எதையும் குறிப்பிட்டு வற்புறுத்த முடியாது. எல்லா வகையான தியான முறைகளின் நோக்கமும் தியானம் செய்பவர் உயர்நிலையை அடைய வேண்டும் என்பதுதான். உண்பதற்கு பல வகையான உணவுகள் இருப்பது போன்றவைதான் பல்வேறு தியான முறைகளும். எந்த வகையான உணவை உண்டாலும் நம்முடைய பசி நீங்கிவிடும். ஏதாவது ஒரு உணவை எடுத்துக்கொண்டு இதுதான் பசியை நீக்கும் உணவு என்று அதன் மேல் ஒரு லேபிளை அச்சிட்டு ஒட்டி அதையே உண்ண வேண்டும் என்று கூற முடியுமா? அப்படி ஒரு குறிப்பிட்ட உணவுதான் பசியை போக்கும் என்றால் மற்ற உணவுகள் எல்லாம் பசியை நீக்காத உணவுகள் என்று ஆகிவிடாதா? இது அறிவுக்கு ஒவ்வாத விதண்டாவாதம் அல்லவா? சிலருக்கு உயர்நிலை தியானம் என்ற பெயர் தியானத்தின் போது பொது நோக்கத்தை உணர்ந்து கொள்ளும்படி செய்வதாகவும் இருக்கிறது. ஆனால் எல்லா தியான முறைகளும் உயர்நிலையை அடைவதற்காகவே ஏற்பட்டவை என்பதை மறந்துவிட வேண்டாம். பெயரளவில் குறிப்பிட்ட ஒரு உயர்நிலை தியானம் தான் எல்லா வகை தியானங்களிலும் உயர்ந்தது என்று சொல்வது வேண்டாத வாத பிரதிவாதங்களைத்தான் உண்டாக்கும். இவ்வாறு சொல்வது ஒரு வகையான வெறித்தன்மையும் ஆகும். ஆன்மீக சாதனைக்கு உரிய வழி ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது என்றோ அதுதான் மிக மிக உயர்ந்தது என்றோ சொல்வது வெறும் ஏமாற்று வித்தை. இதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய தியான வழிதான் உயர்ந்தது என்று நினைப்பது தன்னலத்தால் ஏற்படும் அறியாமை நிறைந்த ஆணவம். அவ்வாறு நினைக்கவே கூடாது. அப்படி நினைப்பது எப்போதும் துன்பத்தை கொடுக்கும், பல சிக்கல்களை உருவாக்கி கொண்டே இருக்கும். இதன் மூலமாக தியானத்தின் உன்னதமான பயனை அடைய முடியாது. நமக்கு ஒரு உணவு பிடிக்கிறது, அதை விரும்பி உண்கிறோம். ஆனால் இதுதான் எல்லோருக்கும் உண்ணக்கூடிய உணவு என்று வற்புறுத்தலாமா?
ஒருவர் விரும்பும் உணவை மற்றொருவர் விரும்புவாரா? விரும்பாதது மட்டுமல்ல, வெறுக்கவும் கூட செய்யலாம். காரணம், ஒவ்வொருவரும் தங்களுக்கு என்று தனித்தனியான சுவையை உடையவர்களாக இருக்கிறார்கள். இதுதான் என்னுடைய குறிக்கோள் என்று ஒவ்வொருவரும் சொல்லலாம். அவ்வாறு சொல்லும் உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆனால் இதுதான் ஆன்மீக பொருளை அடையும் வழி என்று சொல்லும் உரிமை அவருக்கு கிடையாது. அது தவறு ஆகும். எல்லா ஆன்மீக சாதனங்களும் குறிக்கோள் ஒன்றுதான். அது என்ன? இறைவன் நிலைக்கு நம்மை உயர்த்தி கொள்வதுதான். ஆன்மீக சாதனையில் எந்த முறையை வேண்டுமானாலும் மேற்கொள்ளலாம். ஆனால் அதில் உறுதியாக இருக்க வேண்டும். அடிக்கடி சாதனை முறைகளை மாற்றிக் கொண்டிருக்க கூடாது. தியானம் என்பது தண்ணீருக்காக ஒரு கிணற்றை தோண்டும் முயற்சியில் ஈடுபடுவது போன்றது. ஒரு இடத்தில் கிணற்றை தோண்ட ஆரம்பிக்கிறோம். யாரோ சொன்னார்கள் என்று பிறகு வேறு ஒரு இடத்தில் சென்று கிணற்றை தோண்டுகிறோம். இந்த இடத்தில் தண்ணீர் கிடைக்கும் என்பது சந்தேகம் என்று ஒருவர் சொல்கிறார். உடனே வேறு இடத்தில் கிணறு எடுக்கிறோம். இவ்வாறு மாற்றி மாற்றி கிணற்றை தோண்டிக் கொண்டே இருந்தால் என்ன ஆகும்? ஒரு கிணற்றையும் முழுவதுமாக தோண்ட முடியாமல் போய்விடும். நமக்கு வேண்டிய தண்ணீரும் கிடைக்காமல் போய்விடும். நாம் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அத்தனையும் பாழாகிவிடும். எந்த காரியத்திலும் முழு மனதுடன் ஈடுபட வேண்டும். நாம் முழு சக்தியையும் பயன்படுத்தி அதில் உழைக்க வேண்டும். அப்போதுதான் அதில் வெற்றி காண முடியும். ஒரு பொருளை விரும்பி அதை அடைவதற்கு தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கவனத்துடன் முயல வேண்டும். அப்போது மெதுவாக அந்த பொருளை அடையும் தன்மை நம்மிடம் உயர்ந்து கொண்டே வரும். ஒரு பொருளை விரும்பி அடைய நாம் முயலும் போது படிப்படியாக அதைவிட உயர்ந்த பொருள்கள் தோன்றிக் கொண்டே இருக்கும். நாமும் விடாமுயற்சியுடன் படிப்படியாக அந்த பொருள்களை எல்லாம் அடைந்து கொண்டே செல்கிறோம். முடிவில் மிக உயர்ந்த பொருளுக்கு அருகில் சென்று விடுகிறோம். அதாவது இறைவனிடமே சென்று விடுகிறோம். இதன் பிறகு வேறு எந்த பொருளையும் நாடி செல்ல வேண்டியதில்லை. காரணம், எல்லா பொருள்களிலும் இறைவனே மிக உயர்ந்த பொருளாக இருக்கிறார். இந்த நிலையில் எல்லா பொருள்களின் உண்மை தன்மையையும் தெரிந்து கொள்கிறோம். நம் உண்மை தன்மையையும் நாம் யார் என்பதையும் நம் உள்ளே இறைவன் இருக்கிறார் என்பதையும் நன்றாக தெரிந்து கொள்கிறோம். பரிபூரணத்துவம் பெற்ற கவனம்தான் தியான நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. தியானம்தான் மெதுவாக நம்மை சமாதிக்குள் அனுப்பி வைக்கிறது. மனம் பரிபூரண அமைதியுடன் ஒரே பொருளில் கவனம் செலுத்தும் போது நமக்குள் உண்டாகும் சக்தி மகத்தானது. இதுதான் தெய்வீக சக்தி. இதுவே நம்முள் விளங்கி நம்மை இயக்கிக் கொண்டு இருக்கிற கடவுள். ஒரு காரியத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற மன உறுதி மட்டும் இருந்தால் எந்த பொருளையும் நாம் தியான பொருளாக ஏற்றுக்கொள்ளலாம். அந்த பொருளின் மூலமாக தியானத்தில் முழு வெற்றியையும் அடையலாம். 63 நாயன்மார்களில் சாக்கிய நாயனார் ஒருவர். அவர் கல்வி அறிவு சிறிதும் இல்லாதவர். இருந்தாலும் பக்தர்களுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்தவர். ஒரு நாள் அவருக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது. எல்லோரும் கடவுளை வழிபடுவதற்கு பால், பழம், தேங்காய், மலர், தண்ணீர், குடம் சூடம், சாம்பிராணி முதலிய எதை எதையோ எடுத்துக்கொண்டு போகிறார்களே. இறைவன் வழிபாட்டுக்கு இதையெல்லாம் ஏன் பயன்படுத்துகிறார்கள்? இவற்றுக்கெல்லாம் மேம்பட்டவர் கடவுள் என்றும் எல்லாவற்றிலும் கடவுள் இருக்கிறார் என்றும் இவர்களே சொல்கிறார்களே. சரி, இவர்கள் உபயோகப்படுத்தாத ஒரு பொருளை கொண்டு கடவுளை வழிபட்டால் என்ன? தினம் ஒரு கல்லை எடுத்து இறைவன் மீது எறிந்து அர்ச்சித்தால் என்ன? என்ன அர்ச்சனையை ஏற்றுக்கொண்டு கடவுள் என் முன்னால் தோன்றி எனக்கு அருள மாட்டாரா? இதை சோதித்து பார்த்துவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். அன்று முதல் சாக்கிய நாயனார் அதையே செய்ய தொடங்கிவிட்டார். ஒவ்வொரு நாளும் இறைவன் திருவுருவத்தின் மீது ஒரு கல்லை எடுத்து போடாமல் உணவு அருந்துவதில்லை என்ற சபதத்தையும் எடுத்து கொண்டார். கடவுளை வழிபடுவதற்கு முன்னால் பக்தர்கள் பொதுவாக உணவு எடுத்துக் கொள்வதில்லை. இந்த வழக்கத்தை பின்பற்றி தான் இறைவனுக்கு உரிய புண்ணிய நாட்களில் பக்தர்கள் சிறப்பாக உண்ணா நோன்பு எடுக்கும் பழக்கத்தை மேற்கொண்டார்கள். சாக்கிய நாயனாரும் கடவுள் மீது கல்லெறியும் வழிபாட்டுக்கு முன்னால் உணவு அருந்துவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். ஒரு நாள் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. இறைவன் மீது எறிவதற்கு சாக்கிய நாயனாருக்கு கல்லே கிடைக்கவில்லை. கல்லுக்காக பல இடங்களில் அலைந்தார். கடைசியாக அவருக்கு ஒரு கல் கிடைத்தது. ஆனால் அது பெரிய பாறாங்கல். அதை அவரால் தூக்க முடியவில்லை. மீண்டும் பல இடங்களுக்கு கல்லை தேடிச் சென்றார். ஓடினார், தொடர்ந்து ஓடினார். ஒரு கல்லும் கிடைக்கவில்லை. நாட்களோ நகர்ந்து கொண்டு இருக்கின்றன. பசியோ வாட்டி கொண்டு இருக்கிறது. நாளாக ஆக பசியினாலும் தாகத்தினாலும் துன்பப்பட ஆரம்பித்தார். கடைசியில் மிகவும் களைத்து விட்டார். எங்கும் நகரக்கூட முடியவில்லை. நான் ஒரு முட்டாள், நான் ஏன் இந்த சபதத்தை எடுத்துக்கொண்டேன்? இருந்தாலும் இதிலிருந்து விலகக்கூடாது. ஓ கடவுளே, நான் செத்து கொண்டு இருக்கிறேன் என்று தன் தலையில் கையை வைத்துக் கொண்டு கதறினார். கைகள் தலையை பற்றியதும் அதையே கல்லாக எண்ணிவிட்டார். அதை எடுத்து கடவுள் மீது எறிய முயற்சித்தார். தன் தலையை திருகி எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். அது மிகவும் பயங்கர முயற்சியாக இருந்தது. சாக்கியர் தன் தலையை பீத்து எடுக்கும் முயற்சியில் மரணத்தின் வாயிற்படிக்கே சென்று விட்டார். அப்போது கண்களுக்கு புலனாகாத ஒரு கை அவர் பயங்கர முயற்சியை தடுத்து நிறுத்தியது. என் உண்மையான பக்தனே, நீ ஒரே குறிக்கோளுடன் உன் உயிரையும் பொருட்படுத்தாமல் என்னை வழிபட முயன்று வருகிறாய். இதில் நீ வெற்றி பெற்று விட்டாய். இதோ நான் உன் முன் தோன்றி உனக்கு அருள் புரிகிறேன் என்ற ஒரு கருணை நிறைந்த குரலையும் சாக்கிய நாயனார் கேட்டார். சாக்கிய நாயனார் தான் வகுத்து கொண்ட ஒரு முயற்சியில் தான் விரும்பிய இறைவனின் அருளை பெற்றுவிட்டார். யாரால் இறைவனை பார்க்க முடியும்? அவன் கருணையை பெற முடியும்? யார் தம் தோழ தேகத்தையும் சூட்சும தேகத்தையும் கடந்து அவைகளுக்கு நேரும் துன்பங்களையும் துயரங்களையும் பொருட்படுத்தாமல் இறைவனிடம் பக்தியுடன் வழிபாடு செய்கிறார்கள், அவர்கள்தான் இறைவனை நேரில் காணும் தகுதியை பெறுகிறார்கள். அவன் கருணைக்கு பாத்திரம் ஆகிறார்கள். இதனால் தான் பக்தர்கள் தங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஏற்படும் கஷ்டங்களை சிறிதும் பொருட்படுத்தாமல் தல யாத்திரைகளை மேற்கொள்கிறார்கள். அவர்களுடைய குறிக்கோள் எல்லாம் கடவுளை காண வேண்டும் என்பதுதான். சில சமயங்களில் அவர்கள் தங்கள் உயிரை இழப்பதற்கு கூட தயங்குவதில்லை. இம்மாதிரி உறுதிப்பாட்டுடன் தொடர்ந்து முயன்றால் இறைவனை எல்லோரும் காண முடியும். சாக்கிய நாயனார் வரலாறும் இதைத்தான் நமக்கு நிரூபிக்கிறது. எந்த வழியிலும் இறைவனை காண முடியும், அவன் அருளை பெற முடியும் என்பதையும் இவர் வரலாறு தெளிவாக நமக்கு காட்டுகிறது. அதனால் எந்த வழியை மேற்கொள்ள விரும்புகிறோமோ அதில் சலனமில்லாமல் உறுதியாக உண்மையான பற்றுடன் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். இறைவனின் பெயரால் எடுத்துக்கொண்ட புனிதமான முயற்சியில் உறுதியுடன் தொடர்ந்து ஈடுபட வேண்டும். அப்படி கவனத்துடன் ஈடுபட்டால் வாழ்வில் நாம் விரும்பும் இறை அருளை பெறலாம். இதையேதான் எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணிய திண்ணியர் ஆகப்பெறின் என்கிறார் தெய்வ புலவர் திருவள்ளுவர். தொடரும். ஓம்.